ஆரோக்கியமான மனிதனுக்கு, ஆரோக்கியமான புன்னகைக்கு, ஆரோக்கியமான வாழ்வியலுக்கு, ஆரோக்கியமான இளம் தலைமுறைக்கு, ஆரோக்கியமான கல்வி மேம்பாட்டிற்கு, ஆரோக்கியமான தகவல் பரிமாற்றத்திற்கு, ஆரோக்கியமான உறவுகளை கொண்டாடுவதற்கு நமது பற்கள் அவசியம். பல்லு போச்சுன்னா சொல்லு போச்சு, சொல்லு மட்டுமா போச்சு, வாழ்க்கையே போச்சு. ஆக பூச்சி பல்லாக இருந்தாலும் அதை கொண்டாடக்கூடாது, சொத்த பல்லாக இருந்தாலும் கொண்டாடக்கூடாது. இதெல்லாம் வராமல் வருமுன் காக்கணும். அப்போ கண்ட கண்ட வேதி உப்புக்கள் உள்ள பேஸ்ட்டுகளை பல்லுக்கு போட்டு பல்லை கெடுக்காம இயற்கையோடு இணைந்த வாழ்வியல்ல நம்ம இயற்கை திரிபலா பல்பொடியை வாங்கி பயன்படுத்துங்க. எப்போதும் நம்ம இயற்கை வயலும் வரப்பும் அங்காடியில் காரைக்குடியில் கிடைக்கிது. ஆகவே எப்போதும் பல்லை பாதுகாக்கணும், சொல்ல பாதுகாக்கணும்னா இயற்கை திரிபலா பல்பொடி வாருங்கள். தங்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை காட்டிலும் உங்களுடைய தங்கமான பற்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதே பிரதானம். பல்லே சொல், சொல்லை காத்தால் செல்வாக்கு உயரும். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் இயற்கை பல்பொடியோடு உங்களுக்காக. நன்றி.